வல்லமையுள்ள தூதுவர் இந்த ஜனங்கள் ஆவி எடுத்து கொண்டு வர்றதுக்கு. ஒரு ஆள் மரணம்னா அவர் எந்த நாள், எந்த வருடத்தில், எந்த நாளில், எந்த வேளையில், எந்த நேரத்தில் மரணமடைய வேண்டும் என்பது அங்கு பரமத்தில் குறிக்கப்பட்டு விட்டது. எத்தனாம் தேதி மத்தியான வேளையில, சாயங்கால வேளையில, காலை வேளையில எத்தனை மணிக்கு ஆவி எடுக்கணும்னு முடிவு பண்ணியிருப்பாங்க. அங்கேருந்து தூதுவர் வருவார். அவருக்கு வந்து ஒரு தூதுவர் சங்கத்தவர் வருவார், வந்து உட்காந்துருப்பார். இந்த ஒரு வீட்டில் இருக்கிற அந்த வீட்டில் உட்காந்துருப்பார், காத்துட்டே இருப்பார். அந்த வேலை வந்தோடனே அந்த ஆவி எடுத்துட்டு மேலே போயிடுவார். எப்படியோ ஹார்ட் அட்டாக்கோ இல்லை வயசு முதிர்ந்து ஆறு பேர் பால் ஊற்றிட்டு இருப்பாங்க. எங்கள் தாத்தா சாப்பிட்றா பால் ஊற்றிட்டு இருப்பாங்க. பால் ஊற்றும்போது கடைசியாக பால் ஊற்றும்போது ஒரு டயத்தில் கணக்குன்னு உயிர் போயிடும். அந்த டைம் அங்கே முடிவு பண்ணப்பட்டது. அந்த ஆவி எடுத்துக்கொண்டு போய் அந்த ஆவி எப்படின்னு நமக்கு தெரியும். ஆவி ஆவியாக இருக்கும். அவர் தூதுவர் ஆவியாக இருப்பார், யாருக்கும் தெரியாது. எடுத்துக்கொண்டு பரமத்தை ஒப்படைச்சிருவார். இன்னார் ராமசாமி, இந்த ஊர், இந்த ஊர், இந்த தேர்வு, இந்த மாதிரி மகன் மரணம் சொல்லிட்டு அங்கே அங்கே கணக்கு அங்கே கணக்கு மெயின்டைன் பண்ணுவாங்க. அவர் எங்கே என்ன இருக்குன்னு தெரியாது, பரமண்ட ரகசியம் தெரியாது.